கடவுள் யார் யாரையா பணக்கார என்ன பணக்கார ஆக காசு சொல்லி வாய் முள்ள அதுக்குள்ள கண்ணுல காமிச்சாரு காசா கிரேட் கடவுளே சிச்சுக்கு நீ எத்த நான் போட்டா எடுத்துட்டேன் யோ இத போட்டா எடுத்து நான் பண்ண போறா போலீஸ் கிட்ட எத்தனை பேர் கொடுத்து என் பணத்தை எடுத்துட்டேன்னு சொல்ல போறேன் நான் நாசமா போனவனே அஞ்சு ரூபாய் தான் அண்ணிய வச்சுக்கிட்டா இது போலீஸ் போறான் நவர் ஐநூறு ரூபாய் கொடுப்பியா அப்பதான் போலீஸ் போக மாட்டேன் போவே <laughs> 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 <laughs>

என்னப்பா சொல்றேன் சொல்றாங்க வேலைக்கான வெள்ளை பூண்டு கடவுளா ஏன் இப்படி மூளை பச்சு வச்சுக்கிட்டா ஐயோ ஐயோ என் போனாச்சு